நேர்கள் நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு இந்த ஸ்டுடியோல இணையறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட இந்த கலர்ல தான் நீங்க உடை அணிஞ்சிருப்பீங்க, இங்க இருக்கிறவங்க இந்த மாதிரி உணவுகள் தான் சாப்பிட்டுருப்பாருன்னு சொல்லி ரொம்ப துல்லியமான ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்தாரு. சொல்லுங்க சார்.
அதுதான் நம்ம chandhiran தான்மா. அந்த இப்போ சில பேர் கொஞ்ச நாள் sai baba கும்பிடுவாங்க, திடீர்னு பார்த்தோன்னா sai baba காணா போயிடுவார்.
sai baba சிலை இருக்கா, திரும்ப அடுத்த தெய்வ வழிபாடு வந்துரும் சடனா.
அது எப்படின்னா இதுதான் காரணம். அப்போ அந்த தசாபத்தி முடிஞ்சிடும். இது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த sai baba நல்லது செய்வாரா கெடுதல் செய்வாருன்றதெல்லாம் அந்த இப்போ வந்து பதினாறாம் வீட்டில் செவ்வாய்க்கிறாரு. இப்போ செவ்வாய் தசை நடக்குது. செவ்வாய் தசை நடக்கும்போது படித்தாலும் இதே தான். அப்போ பாதகாதிபதி தசையும் அதான் பண்ணும், அந்த வீட்டில் இருக்கிற கிரகங்களும் அதான் பண்ணும், நல்லது பண்ணாது.
இவங்க ஒருவேளை எனக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமமோ, அதனாலதான் இன்னைக்கு எல்லாமே எனக்கு சரியா நடக்கலையோ, இதற்கான கரெக்டான ஒரு விளக்கம் கொடுத்துருங்க.
நீங்கள் சந்திராஷ்டமத்தை பற்றி பயப்பட தேவையில்லம்மா. எல்லாரும் சந்திராஷ்டமத்தை பயப்படுறீங்க. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் எல்லாருமே இப்போ பெரும் இளைஞர்கள் எல்லாமே ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்க ஆசைப்படுறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ இந்த சனி புதன் அப்படின்றது ஏமாளி. இவங்க வந்து தெரிஞ்சே ஏமாறுவாங்க. நண்பர்களுக்கு பணம் கொடுத்து ஏமாறுறது, சொந்தக்காரனுக்கு பணம் கொடுத்து ஏமாறுறது, தன் வேலை செய்கிற நிறுவனத்தில் நம்ம நல்லா தூக்கி விடணும்னு நினச்சி கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. கடைசியில் ஒன்றும் இல்லை.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் உலகியல் ஜோதிடர் முருகன் துணை பாலு அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
கடந்த பதிவுல பாத்தீங்கன்னா நீங்க சொல்லியிருந்த விஷயங்கள் நிறைய பேர் கூட மேட்ச் ஆயிருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தாங்க. ஆமாம், நாங்க வந்து விண்டோ பக்கத்துல இருந்தோம், எங்க பக்கத்துல குடிக்கிற தண்ணியுடைய பாட்டில்ஸ் இருந்ததுன்னு சொல்லி நீங்க சொன்ன விஷயம் நிறைய பேருக்கு ரெசனேட் ஆச்சு. அது அவங்க சொல்ற அவங்க கூட மேட்ச் ஆச்சு. ஸோ இன்னைக்கு வந்து அதை குறித்து நம்ம பேசுவோம்.
கண்டிப்பாம்மா,
கண்டிப்பாக நேயர்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக.
அதை தாண்டி ஃபர்ஸ்ட் எப்பவுமே கிரகங்கள் தான் நம்மளை இயக்குது அப்படிங்கறத நீங்க உங்களோட முகநூல் பக்கத்துல ஃபேஸ்புக்ல நிறைய வலியுறுத்திட்டு வரீங்க, நிறைய பதிவுகள் போடுறீங்க. அதுல நீங்க முதல்ல சொல்லக்கூடியது எப்பவுமே வந்து கிரகங்கள் தான் நம்மளை இயக்குதுன்னு. இதற்கான கருத்து பின்னணி எதை வச்சு சொல்றீங்க?
இப்போ chandhiran தான், நம்ம chandhiran வச்சா நம்ம இது பேச போகிறோம். இப்போ chandhiran அப்படின்றவர் அப்படியே சுற்றினே இருப்பார், பன்னெண்டு கிரகம் சுற்றுவார். சுற்றும் போது அவர் வந்து பயண கிரகம்னு சொல்லுவாங்க. அவர் தான் ட்ராவல். அப்போ நம்ம என்ன சாப்பிட போகிறோம், என்ன செய்ய போகிறோம், எங்கே போக போகிறோன்றதெல்லாம் முடிவு பண்ணுறது chandhiran தான். இதை வச்சு தான் நம்மளை கிரகம் இயக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு காலையிலேருந்து தெரியாது நமக்கு.
ம்
ஆனால் chandhiran நம்ம கரெக்டாக போக நேரத்தில் கூட்டின்னு விடுவார். இந்த ஷெட்யூல்ட்டை முடிவு பண்ணுற பொறுப்பு முழுக்க முழுக்க chandhiran இருக்குது. இப்போ காலைல ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணும்போது உங்களுக்கு மாதிரி ரெட் கலர் ட்ரெஸ் போடலாம்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் சார், ரெட் கலர் தான் போட்டிருங்க அப்படின்னாங்க.
அது என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம், அதை எப்படி உங்களால கேட்க முடியும்? நீங்க எங்கேயோ இருக்கீங்க, உங்களை போன்ல தொடர்பு கொள்றவங்கள நீங்க பாக்குறது கூட இல்ல, ஆனா உங்க ப்ரெடிக்ஷன்ஸ் கரெக்டா இருக்கு.
ஆமாம்,
நேர்கள் நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு இந்த ஸ்டுடியோல இணையறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அவர் வந்து இந்த கலர்ல தான் நீங்க உடை அணிஞ்சிருப்பீங்க, இங்க இருக்கிறவங்க இந்த மாதிரி உணவுகள் தான் சாப்பிட்டுருப்பாருன்னு சொல்லி ரொம்ப துல்லியமான ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்தாரு. சொல்லுங்க சார்.
அதுதான் நம்ம chandhiran தான்மா. அந்த chandhiran நாடியில் ஒரு நாடி இருக்குது.
ம்.
இந்த chandhiran நாடி படிச்சீங்கன்னா இது தெரியும். கூட நீங்கள் உபாசனை பண்ணணும், ஏதோ தெய்வத்தை உபாசனை பண்ணீங்க. நீங்கள் பண்ணும்போது இந்த விஷயம்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
இதை இதை பண்ணிட்டு நீ தினமும் முயற்சி பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு பேச்சுக்கு நீங்கள் தயிர் சாதம் சாப்பிட போறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த தயிர் சாதம் சாப்பிட வைக்க போகிறதும் அந்த chandhiran தான்.
ம்.
நீங்கள் அசைவம் சாப்பிட போறீங்களா, அதுக்கும் இந்த காரணம் chandhiran தான். ஸோ சந்திரனை வச்சு நீ என்ன செய்ய போறீங்க, என்ன சாப்பிட போறீங்களா முடிவு பண்ணலாம். அதே மாதிரி நம்ம சாமி கும்பிட்றோம். நம்ம கும்பிட்ற சாமியை கூட நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம இஷ்ட தெய்வம், நம்ம இஷ்டத்துக்கு கும்பிடுவோம்னு.
ஆ.
அதெல்லாம் கிடையாது. கிரகங்கள் தான் நம்மளை கும்பிட வைக்கும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ உங்க உங்கள் ஜாதகத்தில் செவ்வாயும் ராகுவும் சம்பந்தம்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
இப்போ இந்த செவ்வாயும் ராகுவும் சம்பந்தம் அப்படின்னா இப்போ பிறந்த கால ஜாதகமாக இருக்கலாம், இல்லை கோல்சாரத்தில் கூட இருக்கலாம்.
ம்.
வரும்போது அவங்கள அறியாமலே sai baba உள்ளே வருவார், கும்பிட வாங்கி கொடுப்பாங்க.
sai baba கும்பிட ஆரம்பிப்போம்
இல்லைன்னா சிலை வரும், இல்லை ஃபோட்டோ வரும், வீட்டுக்கு வரும்.
வீட்டுக்கு. ம்.
நீங்கள் நினைப்பீங்க இது செவ்வாய் ராகு காம்பினேஷன், இவங்க எங்கன்னா இருக்கட்டும்.
இது வந்து செவ்வாய் ராகு காம்பினேஷன்.
இப்போ செவ்வாய் கூட இருக்கலாம், இல்லை செவ்வாய்க்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுல இருக்கலாம், இல்லை செவ்வாய் பார்வையில் செவ்வாய்க்கு நாலுலையோ ஏழுலையோ எட்டுலையோ இருந்தாலும் இந்த மாதிரி உங்களுக்கு உள்ளே வந்துடுவார். இப்போ நீங்கள் வாங்கிருக்க மாட்டீங்க, ஒரு பத்து சிலை இருக்கும்.
ம்.
அந்த இடத்துல உங்கள் பார்வை எங்கே படும்னா அந்த sai baba சிலை மேலே மட்டும்தான் படும். அப்போ நம்ம முடிவு பண்ணல, கிரகம் நம்மளை இயக்குது. இதே மாதிரி சனிக்கு எது இருக்குன்னு வச்சுங்க ஒரு பேச்சுக்கு, நம்மளை அறியாமலே சித்தர் வழிபாடு போயிடுவோம் நம்ம.
ம். சனிக்கு எது காம்பினேஷன் இருக்கும்போது.
சனிக்கு எது, ஆமாம், இப்போ சனிக்கு எது இருக்கிறாரு, இது வந்து கோல்சாரத்துலேயும் சில நாட்டில் வேலை செய்யும், ஜனன காலத்துலேயும் வேலை செய்யும்.
ம். ம்.
இப்போ சில பேர் சொல்லுவாங்க, நான் எனக்கு பிறந்ததுலேருந்தே ஒன்றா இருக்குது, எனக்கு சித்தர் வழிபாடு இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனால் அந்த தசையோ புத்தியோ வரும்போது அவங்கள அறியாமலேயே ஏதோ ஒரு சித்தரோட போயிடுவாங்க.
அதாவது சனி தசையோ கேது தசையோ வந்து நடக்கும் பொழுதுதான், புக்தி நடக்கும் பொழுதும் அந்த சித்தர் வழிபாடு போயிடும்.
புத்தியும் இதில் இருக்கும், புத்தி இருக்கும். ம் அவங்கள அறியாமலே போயிடுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, இவ்வளோ நாளாக சித்தரை பார்த்ததே கிடையாது, ஆனால் இன்னைக்கு முன்ன சித்தரை பார்க்குறேன் அப்படிம்பாங்க.
ம்.
என்ன காரணம்னா இதுதான், இது கோல்சாரத்திலேயோ இல்லை தசா புத்தி ஏதோ ஒரு ரூபத்திலேயோ நம்மளை அங்கே கொண்டு போயிடும். இப்போ நம்ம சொல்லுங்க, நம்ம இயக்குறோமா கிரகம் நம்மளை இயக்குதா?
ஓகே. கிரகங்கள் தான் இயக்குது.
ஆமா,
இப்ப நீங்க சித்தர்கள் பாத்தீங்கன்னா நிறைய சித்தர்கள் இருக்காங்க. கனகம்பட்டி சித்தர் இருக்காரு, பாம்பன் சுவாமிகள் இருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சித்தர்கள் பிடிக்கும். ஸோ இவங்களுக்கும் தனித்தனியா வழிபடுறதுக்கு கிரக காம்பினேஷன்ஸ் ஏதாவது எல்லாமே.
இது எல்லாமே சனிக்கு இது காம்பினேஷன் தான். இது இருக்கிற வீட்டை பொறுத்து. இப்போ மிதுன வீட்லேயோ இல்லை கன்னி வீட்லேயோ தொடர்பு கொள்ளும் போது இப்போ எப்படின்னா ரெண்டு வீடு தான் இருக்கும்.
ம்.
இப்போ புதன் ஒருத்தருக்கிறாரு.
ஆமா. ஆமா.
இப்போ இந்த சனிக்கு இதை விட இந்த ரெண்டு வீடு சம்மந்தப்படணும், இல்லை இந்த ரெண்டு வீடு சம்மந்தப்பட்ட ராசி அதிபதி சம்மந்தப்படணும்.
ஆ.
சம்மந்தப்படும் போது அந்த இடத்த இது என்னன்னா பிளான் அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். இது இந்த இது எல்லாமே கோல்சாரமும் நம்மளை ட்ராவல் பண்ணும், ஜனன காலமும் ட்ராவல் பண்ணும்.
ம். ம்.
இப்போ சில பேர் கொஞ்ச நாள் sai baba கும்பிடுவாங்க, திடீர்னு பார்த்தோன்னா sai baba காண போயிடுவார்.
ஆமா. sai baba சிலை இருக்கா, திரும்ப அடுத்த தெய்வ வழிபாடு வந்துரும் சடனா.
அது எப்படின்னா இதுதான் காரணம். அப்போது அந்த தசாபத்தி முடிஞ்சிடும்.
ம்.
இது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த sai baba நல்லது செய்வாரா கெடுதல் செய்வாருன்றதெல்லாம் அந்த ஜனன கால ஜாதகம் முடிவு செய்யும்.
ஓகே.
சில பேருக்கு sai baba நல்லது பண்ணும், சில பேர் sai baba உல்டா பண்ணி விட்டுரும்.
ம். ஆமா, நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, என் வீட்டுல sai baba சிலை வச்சப்புறம், அதாவது கோவில்ல போய் வழிபட்டா எனக்கு நல்லா இருக்கு, வீட்டுல வச்சா எனக்கு அவ்வளோ ஒரு நல்ல சம்பவங்கள் நடக்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் குறிப்பிட்டு வச்சிருவாங்க திருப்பியும்.
ஆமாம்,
இதே மாதிரி தான் நம்மளுடைய அம்மன் வாராகியுடைய வழிபாடோ இல்ல மற்ற வழிபாடுகளோ இப்படிதான் இருக்கும்.
கண்டிப்பா. இப்போ வந்து செவ்வாய் தன் வீட்டை பார்க்குறாரு வச்சுங்களேன், இது வந்து முகம் மாற்றுடைய தெய்வங்கள்.
ம். முகம் மாற்றக்கூடிய தெய்வங்கள்.
முகம் மாற்றுடைய, அதாவது வாராகி, நரசிம்மர், ஆஞ்சநேயர், இந்த மாதிரி முகம் மாற்று தெய்வங்கள்.
ம். அதாவது மனித உடலும் மிருக முகமும் இருக்கக்கூடிய தெய்வங்கள்.
ஆமா, முகம் மாற்றுடைய தெய்வங்கள் சொல்லுவோம். இப்போ செவ்வாய் தன் வீட்டை பார்க்கும்போதோ இல்லை செவ்வாய் தன் வீட்டில் இருக்கும்போதோ அந்த மாதிரி இப்போ செவ்வாய் வந்து உங்களை மகரத்தை பார்க்குறாரு, இல்லை மேஷத்தை பார்க்குறாரு, இல்லை விருச்சிகத்தை பார்க்குறாரு, இதெல்லாம் தன் வீட்டை தானே பார்க்குறது. இல்லை கடை வீட்டில் இருக்கிறாரு, அதுவும் அவர் பலம் தான் அவருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்பொழுது அவர் வந்து மாற்றுடைய தெய்வங்கள், வாராகியா இருக்கலாம், ஹனுமானா இருக்கலாம், இல்லை நரசிம்மரா இருக்கலாம், ஏதோ ஒரு தெய்வங்கள் மனித உருவமும் மிருக தலையும் சேர்ந்த தெய்வத்தை வழிபடுவாங்க. இதுவும் கோல்சாரமும் தசாபுத்தியும் தான் முடிவு செய்யும்.
நிறைய பேர் ஜாதக அமைப்பை பார்த்துட்டு சொல்லுவாங்க, நீங்க சொன்ன இந்த உக்ர தெய்வங்கள் அமைப்பு, வாராகி அம்மனோ நரசிம்மர் வழிபாடோ பிரத்யங்கரா தேவி வழிபாடோ இந்த மாதிரி சொல்லுவாங்க. சோ இதற்கும் கிரக காம்பினேஷன்ஸ் இருந்தா மட்டும்தான் சொல்ல முடியும் ஒருத்தரால.
கண்டிப்பா. ஆமா ஆமா. இப்ப நரசிம்மரையோ பிருத்திவிராஜ் அப்படிங்கும்போது அடிஷ்னலா சனீஸ்வரின்னு ஒருவர் உள்ளாரு, உள்ள வந்துருவாங்க.
சரி, ஓகே. சனி சூரியனும் வந்துருவாங்க காம்பினேஷன்.
இவங்க வரும்போது ராஜராஜேஸ்வரி, அகிலாண்டேஸ்வரி, பிரம்மாண்ட நாயகி சொல்லுவாங்களா, இதெல்லாம் வந்து இந்த காம்பினேஷன் உள்ள வருமோ ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ம். ம். ஓகே.
ஸோ எல்லாமே கிரகங்கள் நம்மளை இயக்கும். நம்ம ஒரு ஒன்றும் பண்ணல, எல்லாம் கிரகங்கள் அனைத்தும் அனைவரும் கிரகங்கள் கட்டுப்பாட்டில்.
ம். கண்டிப்பாக. அதே மாதிரி இப்ப வந்து ஒரு பன்னிரெண்டு லக்னக்காரங்களுக்கும் இந்த நாலாவது திசை வந்து பாதக திசையா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ உதாரணத்தோட சொல்லுங்க, பாதக திசைன்னா என்ன நடக்கும் அந்த டயத்துல?
இல்லை, இது வந்து நாலாவது தசை, அஞ்சாவது தசை, ஆறாவது தசைன்னு ஒரு பொது விதி. இது இது பாலபாடம்.
ம்.
இப்போ பொதுவாக என்னன்னா, இப்போ கடக லக்கணம் எடுத்துங்களேன், கடக லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீடு பாதகம் செய்யும். இது சர சர லக்கணத்துக்கு எல்லாருமே ஒன்பதாம் வீடு, இது பதினோராம் வீடு, சாரி பதினோராம் வீடு பாதகம் செய்யும். இந்த பதினோராம் அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது அந்த தசை நடக்கும்போது அவங்க ஒரு படிப்பு படிக்கிறாங்க, ஈவன் மருத்துவர் படிக்கிறாங்க.
ம்.
இப்போ கடக லக்கணத்துக்கு சரராசி, சரத்துக்கு பதினோராம் வீடு பாதகம்.
ஆமா.
இப்போ அந்த தசை வந்து கரெக்டாக அவருக்கு படிப்புக்கு ஸ்கூல் படிப்பு முடிஞ்சு காலேஜ் படிப்பு வருது. அப்போது மருத்துவர் படிப்பு எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், எடுத்து படிப்பாங்க, எடுத்து படிச்சுட்டு வேலையும் செய்வாங்க. ஆனால் அந்த பாதக தசை முடிஞ்ச உடனே இவங்க அந்த மருத்துவ தொழில் செய்ய மாட்டாங்க.
ம்.
இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, மருத்துவர் படிச்சிருப்பாங்க, ஆனால் அரசியலில் இருப்பாங்க.
ஆமா.
மருத்துவர் படிச்சிருப்பாங்க, பிஸ்னஸ் பண்ணுவாங்க. மருத்துவர் படிச்சுட்டு எம்பிஏ பண்ணுவாங்க. அப்போ இது என்னன்னா, இந்த பாதகாதிபதி தசையில கிடைக்கிற விஷயங்கள் எதுவுமே அடுத்த திசையில அவங்களுக்கு கை கொடுக்காது.
ம்.
அந்த திசையில சம்பாரிச்ச பணமும் சரி, படித்த படிப்பும் சரி, அவங்க வாழ்க்கைக்கு பயன்படாது.
ம்.
அது வேஸ்ட்டாக தான் போகும். ஈவன் மருத்துவ, அதுதான் நான் மருத்துவர் எடுத்தேன்.
ஆமா.
இப்போ இன்ஜினியர்னா நிறைய பேர் இன்ஜினியர் இருக்கிறாங்க, அதெல்லாம் உதாரணம் மருத்துவர் எடுத்தேன்.
ம். ம்.
மருத்துவரே படித்தாலும் அவர்கள் அந்த தொழிலை விட்டுட்டு வேற தொழிலை செய்வாங்க. இதுதான் பாதகாதிபதி திசை. இன்னொன்று, பாதகாதிபதி தசையும் நேரத்தில் செய்யும், பாதகாதிபதி வீட்டில் இருக்கிற கிரகங்களும் செய்யும்.
பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் பதினொன்னு பாதகம்.
ஆமாம், சரராசிக்கு வந்து பதினொன்று தான் உங்களுக்கு பாதகம். அந்த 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 தசையும், அதாவது அந்த வீட்டில் இருக்கிற கிரகங்களும் அந்த பிரச்சனை பண்ணும், அந்த கிரகமும் பிரச்சனை பண்ணும்.
இப்போ ரிஷப வீட்டில் சுக்கிரன் இருந்தாலும் இந்த பிரச்சனை பண்ணும். சுக்கிரன் இல்லை, வேற ஒரு பிளானட் இருக்குது, இப்போ ஒரு செவ்வாய் இருக்கிறா வச்சுங்களேன், அதுவும் பிரச்சனை பண்ணும்.
கிரகம் ஆ
அப்போ அந்த பாதக அதிபதி வீட்டில் இருக்கிற கிரகங்கள் தசை நடந்தாலும், இப்போ வந்து பதினோராம் வீட்டில் செவ்வாய்கிறாரு, இப்போ செவ்வாய் தசை நடக்குது.
எந்த கிரகம் இருந்தாலும்.
செவ்வாய் தசை நடக்கும்போது படித்தாலும் இதே தான். அப்போ பாதகாதிபதி தசையும் அதான் பண்ணும், அந்த வீட்டில் இருக்கிற கிரகங்களும் அதான் பண்ணும், நல்லது பண்ணாது. இது பொது விதி. இது இப்போ ஏதோ குரு எங்கன்னா அந்த பார்த்தார் அப்படின்னா விதி மாறுபடும்.
ஓகே, இதே நீங்க சொன்ன ஒண்ணு ஐந்து ஏழு ப இடங்கள்ல இருந்து பார்க்கும் பொழுது
ஆமாம் ஆமாம் குரு வந்து ஐந்தாம் வீட்டில் இருந்தோ, அதாவது குரு வந்து ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை எங்க இருந்து பார்த்தாலும் இது மாறுபடும்.
ம் ம் ம்
இப்போ உடனே வியூவர்ஸ் சொல்லுவாங்க எனக்கு அப்படி இல்லையம்பாங்க. இங்கே விதி விதி விலக்குன்னு ஒன்று இருக்குது. ஸோ இப்போ பாதகாதிபதி வீட்டில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்துது, இப்போ அந்த தசை அந்த ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு அப்படின்னா இங்கே விதி விலக்கு, அது கண்டினியூட்டி ஆகும்.
கண்டிப்பா.
எதுவுமே ஜோதிடத்தில் என்னன்னா விதி விதி விலக்குன்னு இருக்குது. இப்போ நம்ம விதியை மட்டும் சொல்கிறோம், குரு குரு பார்க்கணும் விதி விலக்கு, அவ்வளோதான், சிம்பிள் லாஜிக்.
விதி விலக்கு என்ன? அப்படி சரி, கண்டிப்பாக. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம்னா, இந்த முப்பது நாள் வரும் ஒரு மாச கேலண்டர்ல. இதுல இந்த சந்திராஷ்டமம் அப்படின்ற ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருப்பாங்க கேலண்டர்ல.
ஐயோ, ரொம்ப பேர் சந்திராஷ்டமம் பயப்படுறாங்க.
அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் மௌன விரதம் இருப்பாங்க, பேச மாட்டாங்க. சில பேர் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு உட்காந்துருப்பாங்க. இல்ல அன்னைக்குதான் நிறைய பேருக்கு சண்டை வரும்.
ஆமாம்,
அன்னைக்கு தான் யோசிப்பாங்க, ஒருவேளை எனக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமமோ, அதனாலதான் இன்னைக்கு எல்லாமே எனக்கு சரியா நடக்கலையோ. இதற்கான கரெக்டான ஒரு விளக்கம் கொடுத்துருங்க.
நீங்கள் சந்திராஷ்டமத்தை பற்றி பயப்படவே தேவையில்லம்மா. எல்லாரும் சந்திராஷ்டமத்தை பயப்படுறீங்க.
ம்
இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம், இப்போ உங்கள் ராசிக்கு நீங்கள் வந்து விருச்சிக ராசின்னு வச்சுங்களேன், விருச்சிகத்துக்கு மிதுனம் தான் உங்களுக்கு எட்டு. இப்போ இது சந்திராஷ்டமம் சொல்லுவாங்க. இப்போ இந்த சந்திரனை குரு எங்கன்னா வந்து பார்க்குறாரா, பார்த்தாருன்னா சந்திராஷ்டமம் ஒன்றும் செய்யாது.
ம் எங்க இருந்து பார்த்தா ஒன்றும் செய்யும்.
அதாவது ஐந்தாம் பார்வையாகவோ ஏழாம் பார்வையாகவோ ஒன்பதாம் பார்வையாகவோ அந்த சந்திரனை இப்போ உங்களுக்குள்ளே பிறக்கும் போது எட்டாம் வீட்டை பார்ப்பாரு.
ம்
இப்போ இப்போ லக்கணத்தில் இருக்கிறான்னு வச்சுங்களேன், லக்கணத்தில் இப்போ ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு குரு, ரெண்டு வீட்டில் இருக்கிறார், ரெண்டுல இருந்தால் எட்டாம் வீட்டை பார்ப்பார் அவர், அத்தனோடது ஏழாம் பார்வையா. இப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது அந்த சந்திராஷ்டமம் ஒன்றும் செய்யாது. இப்போ சந்திராஷ்டமம் ஒரு நாள் தான் மனக்குழப்பமா இருக்குமா, இருபத்தெட்டு நாள் ப்ரெஷர் தான் நமக்கு, டென்ஷன் தான் நமக்கு.
ஆமா,
இப்போ இருபத்தி இருபத்தி ஆறு நாள் நம்ம சந்தோஷமா ஆகிற மாதிரியும் அந்த ரெண்டு நாள் தான் டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி பேசக்கூடாது.
சின்ன
சந்திராஷ்டமம் ஒன்றும் பண்ணாது. குரு பார்வையில் இருக்கிற சந்திராஷ்டமம் அன்னைக்கு உங்க வருமானத்தை கொடுக்கும்.
வருமானத்தை கொடுக்கும்.
ஆமா, சந்திராஷ்டமம் அப்படின்னு, ஆமா சந்திராஷ்டமம் என்றது பதினேழாவது நட்சத்திரம் தான் வரும் உங்களுக்கு.
இது வந்து ஒரு புதிய செய்தி கண்டிப்பாக. ம் ம்
உங்க நட்சத்திரத்துல இருந்து எண்ணி பார்க்கும்போது பதினேழாவது நட்சத்திரம், அந்த பதினேழாவது நட்சத்திரம் உங்களுக்கு வருமானத்தை தான் கொடுக்கும்.
பதினேழாவது.
நீங்க பயப்படாதீங்க. சந்திராஷ்டமம் என்ன ஒண்ணுன்னா கல்யாணம் பண்ணக்கூடாது, திருமணம் பண்ணக்கூடாது, புதுசா தொழில் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான்.
ம்
மற்றபடி எல்லாமே பண்ணலாம். டிப்ரெஷன் ஆகாது, டென்ஷன் ஆகாது.
ஸோ அதை பத்தி கவலையே வேண்டாம்,
எத்தனை குரு பார்த்தார் அப்படின்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஒரு விஷயமே கிடையாது, கடந்து போயிட்டே இருக்கலாம்.
வேலையே செய்யாது.
நீங்க லக்னத்துக்கு எட்டுல chandhiran இருந்தார் அப்படின்னா இது தொந்தரவு பண்ணும்.
ம் ஓகே
இதுலயும் குரு பார்த்தாருன்னா அது நிவர்த்தி.
ஓகே கோடி நிவர்த்தி.
அதுதான் குரு பார்க்க கோடி நன்மைன்றாங்க.
ம் கண்டிப்பாக.
இப்ப இப்ப ராசிக்கு chandhiran எட்டுல இருந்தானா பயப்படாதீங்க.
ம்
லக்னத்துக்கு குரு எட்டு இருந்தாருன்னு கொஞ்சம் பயப்படணும்.
ம்
ஆனா குரு பார்வை இருந்தனா அதுவும் கிடையாது.
ம் ம் பயப்பட வேண்டாம்.
நீங்க சந்திராஷ்டமம் நினைச்சு பயப்படவே பயப்படாதீங்க.
சரி.
புது விஷயம் திருமணம் தொழில் மட்டும் பண்ணும்போது உங்க ஜோசியரை, குடும்ப ஜோசியரை கேட்டுங்க, கேட்டு பண்ணுங்க.
ம் ம்
மற்றபடி அதை நினைச்சு பயப்படாதீங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு வருமானம் வரும்.
ம்
உங்களுடைய பதினேழாவது நட்சத்திரம் தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம்.
ம்
ஸோ பதினேழு அப்படின்றது உங்களுக்கு எல்லாரும் தெரியும். தாரை உங்களுக்கு இப்போ எல்லாரும் தாரை தெரியும், பயப்படவே பயப்படாதீங்க.
சாதக தாரை மித்திர தாரை.
ஆமாம், அதெல்லாம் பயப்படவே பயப்படாதீங்க. இதுவே நம்ம நம்ம ரத்தத்தில் ஊறிச்சு அடிய அஷ்டமம் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்.
கண்டிப்பா. <laughs> கண்டிப்பா.
நான் என்ன சொன்னா இருபத்தி ஆறு நாள் சந்தோஷமா இருக்கிறோம் நம்ம.
ஆமா.
ப்ரெஷர் தான், காலைல ஆறு மணிக்கு எழுந்திரிக்கணும், சாப்பாடு பண்ணணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும்.
சாப
அதனால பயப்படாதீங்க, ஒன்றும் பண்ணாது.
கவலைப்பட வேண்டாம். சரி, அடுத்து இந்த சனி புதன் காம்பினேஷன் ஒரு ஜாதகத்துல இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல ஏற்றமும் இருக்கு இறக்கமும் இருக்குங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
ம்
இது நல்லதை கொடுக்குமா, இல்லாட்டி அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க ஓகேன்னு சொல்றாங்களா இல்லைன்னு சொல்றாங்களான்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கு. இதற்கான ஒரு தெளிவு.
நல்ல கேள்வி கேட்டீங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே இப்போ பெரும் இளைஞர்கள் எல்லாமே ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்க ஆசைப்படுறாங்க.
கண்டிப்பாக இன்வெஸ்ட்
ஸோ இந்த சனி புதன் அப்படின்றது ஏமாளி.
ஏமாளி
ஆமாம், இவங்க வந்து தெரிஞ்சே ஏமாறுவாங்க. நண்பர்களுக்கு பணம் கொடுத்து ஏமாறுறது, சொந்தக்காரங்களுக்கு பணம் கொடுத்து ஏமாறுறது, தன் வேலை செய்கிற நிறுவனத்தில் நம்ம நல்லா தூக்கி விடணும்னு நினச்சி கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, கடைசியில் உன்னில போப்பான்னு அனுப்பிச்சு விட்ருவாங்க. இந்த மாதிரி ஏமாளித்தனத்தை பண்ணுறது இந்த chandhiran புதன். அதே நேரத்தில் தனக்கு தெரிஞ்சே ஏமாறுறதுல நம்பர் ஒன் ஆள் இவங்க. ஆமாம், ஓகேங்களா.
<laughs>
அதே நேரத்தில் இந்த chandhiran புதன், அதாவது ஷேர் மார்க்கெட்டு நிறைய கிரகங்கள் இணைவு இருக்குது. அதில் ஒரு கிரக இணைவு தான் பேசுகிறோம், பல கிரக இணைவு இருக்கும்போது தான் பண்ணோம்.
இருக்கு. ம்
இப்போ சந் இந்த சனி புதன் இணைவு இருக்கும்போது ஷேர் மார்க்கெட்டை நம்ம ஆட்டோமேட்டிக்காக கூட்டு போவோம்.
ம்
இப்போ அந்த சனியும் புதனையும் குரு பார்க்கும்போது நீ ஷேர் மார்க்கெட் பண்ணும்போது லாபத்தை கொடுக்கும் உங்களுக்கு, பதட்டப்படாமல் உங்களுக்கு லாபத்தை கொடுத்துரும்.
ஸோ இந்த குரு பார்வை வேண்டும்
தசையும் புத்தி, ஆமாம், குரு பார்வை இல்லாமல் உங்களுக்கு, அதான் குரு பார்வை கோடி நன்மைன்றாங்க.
கண்டிப்பாக. ம்
ஆனால் chandhiran புதன் இணைவு கண்டிப்பாக ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணும்போது கவனமாக இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ சீட்டு கம்பெனியில் பணம் கட்டி ஏமாறுறது, ஏழை சீட்டில் கொடுத்து ஏமாறுறதுலாம் பார்த்தீங்கன்னா அவன் ஜாதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் இருக்கும்.
சனி புதன்
இவங்க தெரிஞ்ச போய் இணைவாங்க, நல்லா தெரியும் போய் இணைவாங்க.
ம்
அதான் சொல்லுவாங்க, அதாவது எனக்கு தெரியும் சார், ஆனால் என்ன பண்ணுறது, நம்புனா அவங்கள. இந்த மாதிரி ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குற இணைவு இந்த இணைவு. ஆனால் நல்ல இணைவு இது.
பொதுவாக இப்ப நீங்க வந்து குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிறீங்க. ஆனா அதே குரு எட்டுல இருந்தா வந்து நல்லது இல்லை அப்படிங்கிறாங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து?
குரு எங்க இருந்தாலும் நல்லதுதான். பொதுவாக குரு எங்க இருந்தாலும் நல்லது, சில லக்னத்துக்கு மட்டும் மாறுபடும், சரிங்களா. பொதுவாக குரு எட்டுல இருந்தார் அப்படின்னா நம்முடைய ரெண்டாம் வீட்டை பார்ப்பாரு. அப்போ குரு ரெண்டாம் வீட்டை பார்க்கறது யோகமா யோகம் இல்லையா நல்லதுதான், பணம் வரும்.
யோகா.
ஏன்னா குரு தான் அப்படின்றது பணம். அதாவது ஒரு பெரும் பணத்தை குரு சொல்லுவாங்க, சின்ன சின்ன பணத்தை வந்து சுக்கிரன் சொல்லுவாங்க, தின பணத்தை வந்து chandhiran சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டாம் வீட்டுக்கு எட்டுல இருக்கிற குரு ஏழாம் முறையா பார்ப்பாரு. அதே நேரத்தில் பன்னெண்டாம் வீட்டையும் பார்ப்பாரு, நாலாம் வீட்டையும் பார்ப்பாரு. இவன் எப்படி இருந்தாலும் பொழைச்சிப்பான், வாயால பொழைச்சிப்பான்.
ம்
அதே நேரத்தில் இவங்க நடக்க போற விஷயம் சிலருக்கு இன்ட்யூஷன்லாம் இருக்கும் உங்களுக்கு.
ஓ,
சிலருக்கு இன்ட்யூஷன், ஏன்னா எட்டு அப்படின்றது மறைப்பொருள், எட்டு அப்படின்றது மறைப்பொருள்.
நிறைய பேர் சொல்லுவாங்க. ம்
ஜோதிடத்துக்கும் எட்டாம் வீடு ரொம்ப முக்கியம், பன்னிரெண்டாம் வீடு முக்கியம், நாலாம் வீடு முக்கியம்.
ரொம்ப முக்கியம்.
இந்த எட்டு நாலு பன்னிரெண்டு தொடர்பு ஒருத்தர் வருதுன்னா இன்ட்யூஷன் கொடுக்கும் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே.
ம்
அவ சொல்லுவாங்க, சில பேர் சொல்லுவாங்க நான் கனவு கண்டேன் அது நடந்துட்டு சொல்லுவாங்க.
ஆமா,
இது இந்த மாதிரி காம்பினேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும் இணைவு. ஸோ குரு எட்டுல இருந்தது தப்பு கிடையாது, நல்லதான் பண்ணும். ஏன்னா அவர் பார்க்குற இடம் இல்லைங்கன்னா பன்னிரெண்டு ரெண்டு நாலா போயிட்டு பார்ப்பாரு. ஸோ இது ஒரு நல்ல ஒரு இணைவு தான், பயப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை, பட தேவையில்லை.
இதை பார்த்துலே எட்டுல குரு இருந்தா வந்து கவலைப்பட வேண்டாம். சூரியன் கேது இணைவு இருக்கும்போது பொதுவா வந்து சூரியன் கூட இந்த நிழல் கிரகங்கள், அதாவது ராகு அல்லது கேது இணைந்தாலே தந்தை ஸ்தானத்துக்கு பிரச்சனை வரும்னு நிறைய சொல்றாங்க. ஏன்னா பொதுவா சூ ஜோதிடத்துல சூரியன் வந்து தந்தையை குறிக்கும் அப்படிங்கிறாங்க.
ஆமாம்,
சோ இப்ப இந்த சூரியன் கேது காம்பினேஷன் இருந்தா என்ன மாதிரி நடக்கும் சம்பவங்கள் அவங்க வீட்டுல அவங்கள சுத்தி?
இது வந்து பழங்கதை.
எப்படின்னா சூரியன் கேது இருந்தோன்னா தந்தைக்கு ஆகாது.
ம்.
இது வந்து ஒரு
இல்ல, இது ராகு இருந்தாலும் ஆகாதுங்கிறாங்க.
இல்லை, இதெல்லாம் பழைய கதை. இதெல்லாம் நம்ம வந்து காலம் மாறினே வருது, கிரகங்களும் மாறுது, அப்டேட் ஆகினே ஆகணும்.
ம்.
ஜோதிடத்தை வந்து நம்ம பழசையே படிக்கக்கூடாது, காலத்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் பண்ணணும், ஆராய்ச்சி பண்ணணும். இந்த சூரியன் கேது ஒன்றா இருக்கும்போது தந்தைக்கு ஆகாது, தந்தை மரணிச்சிருவார், இதெல்லாம் பொதுவாக சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க.
ம்.
சூரியன் கேது இணைவு இருந்துன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன விஷயம் குழப்பம், அவ்வளோதான்.
ம்.
மொத்தம் நல்ல இணைவு தான் இது அப்படி ஒன்றும் த இதுவாது. ஆனால் அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருந்ததுன்னா இது நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம்.
பொதுவாக சூரிய கேது கூட எந்த கிரகம் சேருதோ அது ஞானத்தை வாங்கிக்கும்.
ம்.
இப்போ சூரியன் சேரும்போது அந்த இடத்துல தந்தை வந்து ஒரு ஆன்மீகவாதியாக இருப்பார். கண்டிப்பாக ஆன்மீகத்தை தன்னை அறியாமல் ஈடுபடுத்திப்பார்.
ஓகே.
இப்போ பழங்காலத்தில் வெத்தலை பாக்கு போடுவாங்க சில பேர் இருப்பாங்க.
ஆமா, ஆமா.
அவங்களாம் பார்த்தோன்னா இந்த கே இந்த கேது சூரியன் இணைவு இருக்கும். இதில் என்ன ஒன்றா இது வந்து இந்த கிரகணம்பாங்க. இதை இந்த மாதிரி கிரகண இணைவு இருக்கிறவங்க நம்ம கொடுமுடிக்கு போயிட்டு அர்ச்சனை மட்டும் பண்ணீங்க.
ஆமா.
உங்கள் பேரில் மட்டும் அர்ச்சனை, யாருக்கு யாரோட ஜாதகத்தில் இந்த கேது சூரியன் இணைவு இருக்குதோ அவங்க போய் அர்ச்சனை பண்ணீங்க.
கொடுமுடியில போய் அர்ச்சனை.
ஓகே, அர்ச்சனை மட்டும் பண்ணிவாங்க. அதே மாதிரி இந்த இந்த இணைவு இருக்கிறவங்க வீட்டில் கண்டிப்பாக வால் கிளாக்கு வரும்.
ம்.
எப்படி வரும்னா அந்த கீழே அந்த டிங் டாங் அடிக்குது பெல் வச்சு, அந்த வால் உள்ள வால் கிளாக் பழைய மாடல் பார்த்துருக்கீங்க.
ம். அது ஏன் குறிப்பிட்டு சொல்றீங்கன்னா, ஒரு கிஃப்ட்னா வால் கிளாக் கொடுப்பாங்க, அது அதுல குறிப்பிட்டு இந்த வால் இருக்கிற அந்த ஒரு கிளாக் தான் வரும்னு எப்படி சொல்றீங்க?
ஆமாம், இப்போ சூரியன் அப்படின்றது வந்து வால் கிளாக், நம்ம கடிகாரம் வாட்சி எல்லாமே சூரியனை குறிக்கும். இப்போ கேதுன்றது வால். இந்த இந்த இணைவு இருக்கிற வீட்டில் ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வால் கிளாக் வந்துடும் வீட்டுக்குள்ளார.
ஓகே.
அப்போ இதுவும் கிரகம் நம்மளை இயக்குது பாருங்க. நம்ம போவோம், நாலு இது பார்ப்போம், பார்க்கும்போது நம்ம அந்த இதுதான் நம்ம எடுப்போம், ஆடிக்கிட்டே இருக்கும்.
அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும் அந்த வால்.
இப்போ இல்லைன்னா சவுண்டு தரும், சில இது சவுண்டு தரும் பார்த்துருப்பீங்க.
ம். ஆமா, சவுண்ட் வரும்.
இந்த மாதிரி காம்பினேஷன் அந்த வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். இது ஏன் எல்லா வீட்லையும் இப்படி இருக்காது, இந்த கிரக இணைவு இருக்கிற வீட்டில் மட்டும்தான் அது இருக்கும்.
ம்.
அது
ஸோ ஒரு வீட்டுல நாலு பேர் இருக்காங்க, ஒருத்தருக்கு அந்த இணைவு இருந்தாலும் குழந்தைக்கு இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா அவங்க வீட்டுல
எங்க இருந்தாலும் வந்துடும். இந்த இந்த வாட்ச் நீ ஒன்று இப்போ இந்த பார்க்குற நேரு பார்க்குறீங்க, இந்த மாதிரி இணைவு உள்ளவங்க வீட்டில் இது இருக்கா பாருங்க.
ம்.
சார் இப்போ இல்லையே அப்படின்னா வரும் கண்டிப்பாக. ஏன்னா மாலை ஒன்று சொன்ன உடனே வீட்டில் இருக்கணும்பாங்க.
ஆமா,
இந்த கிரக இணைவு இருக்கும்போது இந்த தசா புத்தியோ வரும்போது கண்டிப்பாக அவன் வீட்டுக்குள்ள இந்த மாதிரி விஷயம் நடக்கும், உள்ள வந்துடும், இது உள்ள வந்துடும்.
அவங்களே அறியாம அந்த விஷயம் வந்துரும், உள்ள வந்துரும். இப்ப நீங்க வந்து கடந்த பதிவுல நமக்கு என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, சில ராசிகளை குறிப்பிட்டு இவங்க கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த ஒரு ரூபாய் சித்தர், சித்தர் வழிபாடு இதெல்லாம் பண்ணா அவங்களுக்கு நல்லது நடக்கும். இப்ப பாத்துட்டு இருக்க நேயர்களுக்கு எந்தெந்த ராசிக்காரங்க இப்ப கொஞ்சம் இந்த அடுத்த சில நாட்களுக்கு இந்த வழிபாடு பண்ணா நல்லா இருக்கும், இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னா என்ன விஷயம்?
பெரும்பாலும் ரிஷப ராசிக்காரங்க, ஆஹ் சிம்ம ராசிக்காரங்க, துலாம் ராசிக்காரங்க, கும்ப ராசிக்காரங்க, இவங்கெல்லாம் பெரும்பாலும் இப்போ இப்போ இந்த நடக்கிற இந்த அடுத்த ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்குள்ள நரசிம்ம வழிபாடு பண்ணுங்க.
நரசிம்மர் வழிபாடு.
ஆமாம், அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க, நடராஜர் வழிபாடு பண்ணுங்க.
ம்.
இந்த மூணு தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. சில டிப்ரெஷன் குறையும் கண்டிப்பாக.
சோ இந்த அர்த்தநாரீஸ்வரர் நீங்க சொல்லும் போது இந்த இடத்துல ஒரு கேள்வி, நிறைய பேர் ரொம்ப செலக்டிவா தான் இந்த அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணுவாங்க, எல்லாரும் பண்ண மாட்டாங்க. சோ எந்த காம்பினேஷன் இருந்தா அவங்களுக்கு இந்த வழிபாடு பண்ணணும்னு தோணும்?
இப்போ என்னன்னா சூரியன் chandhiran தான் அர்த்தநாரீஸ்வரர், sivan உம் parvathy உம்.
ஆமா, parvathy.
இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கினாலோ, இணைவு இணைவாக இருந்தாலோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் திரிகோணத்தில் இருந்தாலோ, இல்லை ஒன்று ரெண்டு ஏழு ஒன்பது அஞ்சு இந்த மாதிரி பாவத்தில் இருந்தாலும் இந்த அர்த்தநாசர் தனக்குள்ளே வந்துருவாங்க. அந்த வழிபாடு பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
அவங்களே அறியாம வழிபாடு வந்துரும் அவங்க கிட்ட.
இது கிரக இணைவு தான்.
ம் ம்
அப்போது ஒரு ஒரு ஜாட்டில் ஒன்றா இருக்குது, இது அம்மா சொல்ல சொல்லலாம்.
ம்
சூரியனும் chandhiran ஒன்றா இருந்தால் அம்மா சொல்லலாம். அப்போ ஒன்று ஒன்றாம் வீட்டில் சூரியனும் chandhiran இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டாம் வீட்டில் சூரியன் chandhiran இருந்தாலும் சரி, இல்லை ஐந்தாம் வீட்டில் ஏழாம் வீட்டில் ஒன்பதாம் வீட்டில், அதாவது இந்த சூரியன் chandhiran இரு இருக்கிறதுக்கு இப்போ சூரியனுக்கு அஞ்சுல chandhiran இருக்கிறாரு, சூரியனுக்கு ஒன்பதுல இருக்கிறாரு, சூரியனுக்கு ஏழு இருக்கிறாரு, இல்லை சூரியனுக்கு ரெண்டுல இருக்கிறாரு, இவங்க எல்லாமே அர்த்தநாசர் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துருவாங்க.
ம் ம் இப்போ வந்து போன பதிவுல பாத்தீங்கன்னா அந்த வயநாடு நிலச்சரிவுக்கு முன்னாடி நீங்க உங்களுடைய முகநூல் பதிவுல போட்டிருந்தீங்க, இந்த மாதிரி ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டு நிறைய பாதிப்புகள் வரும். இப்ப அடுத்து என்ன சம்பவம் நடக்கும், யார் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும்?
இப்போ லாஸ்ட்டாக நான் இலங்கையில் ஆட்சி மாற்றம் சொல்லி போட்டுருந்தோம் நம்ம. ஸோ அதே மாதிரி இலங்கையில் ஆட்சி மாற்றம் நடந்துச்சு.
ம் ம்
இப்போ அதே நேரத்தில் அடுத்து ஒரு விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகும், சரிங்களா?
ஆமா சொல்லியிருந்தீங்க.
அதே மாதிரி மலை சார்ந்த இடங்களை கவனமாக போங்க. இப்போ டூர் போகிறீங்க அப்படின்னா இந்த மலை சார்ந்த பகுதிக்கு கொஞ்சம் கவனமாக போங்க.
ஓகே.
அடுத்து புரட்டாசி ரெண்டாம் வாரத்தில் மழை ஸ்டார்ட் ஆகிடும், கொஞ்சம் கவனமாக இருங்க.
ம்
எங்கே தாழ்வான பகுதி இருக்குதோ அங்கெல்லாம் கொஞ்சம் முன்னேற்பாடோடு இருங்க.
அங்க போகணும்.
முடிஞ்ச அளவுக்கு உணவுப் பொருளை வீட்டில் வச்சுங்க.
ஓகே, இதெல்லாம் வந்து வச்சுக்கிறது நல்லது.
அரிசி, பருப்பு, தானியம். இது இது பெரும்பாலும் திருநெல்வேலி மாவட்டம் சார்ந்தவர்கள், கொங்கு மண்டலம் சார்ந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆ கண்டிப்பா. ஏன்னா இப்போ ஒரு யானையின் இறப்பு கூட சமீபத்துல நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்
அந்த கஜத்தினுடைய இறப்பு வந்து நிறைய ஒரு பாதிப்புகளை உண்டாக்குன்னு சொல்லி நிறைய தகவல் வந்து அதுக்கேத்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
இதை பத்தின கருத்து.
அது என்னன்னா பெரும்பாலும் யானை அப்படின்றது நம்ம குரு சொல்லுவோம், தெய்வம் சொல்லுவோம். இப்போ நம்ம போஸ்ட்லேயே போட்டிருக்கோம், நம்ம முகநூல்லேயே போட்டிருக்கோம், கோவில் சம்பந்தப்பட்ட இடங்களில் அசம்பாவிதம் நடக்கும்னு.
ஆமா,
இப்போ யானை மரம் இறந்து இறந்தது, திருப்பதி லட்டு பிரச்சனை உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ அடுத்து இன்னொரு லட்டுலேயும் அதே மாதிரி எலி எதை புகுந்துச்சு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்த சம்பவம் நடக்கும்.
கோவில்கள்ல பிரச்சனைகள் வரும்.
கோவிலில் தான் ஆன்மீகவாதிகளும் ஆன்மீக சார்ந்தவர்களும் அந்த கோவில் சார்ந்த இடங்களும் கவனமாக இருக்கிறது பெட்டு. அதே மாதிரி எந்த இடத்துல நடக்குதோ அந்த இடம் தலைமை பொறுப்பில் இருக்கிற அதிகாரிகளும் சரி அரசியல்வாதிகளும் கவனமாக இருக்கணும்.
ஓகே.
அதே மாதிரி சப்பரம் ஒன்று ஒரு விபத்துக்குள்ளாகும், தேர் ஒரு ஒரு விபத்துக்குள்ளாகும்.
தேர் ஒன்று விபத்துக்குள்ளாகும்.
ஆமாம், இதே தென் மாவட்டங்கள் தான், இது தென் மாவட்டங்கள்ல.
ஓகே, எந்த இடத்துல இது இது பத்தி? இதே தென் மாவட்டம். சரி, பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு ஃபைனலா போன வாட்டி நீங்க சொன்ன மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க என்ன மாதிரி விஷயங்களை வந்து கடந்து போவாங்க, இல்ல எதை பார்ப்பாங்க?
ஓகே, இப்போ இந்த வீடியோ பார்க்குற நேயர்கள் என்ன அப்படின்னா, புதிய தொழில் செய்வதற்கு உண்டான எண்ணங்கள் ஓடும்.
ம்
சில பேர் இந்த நிறுவனத்தை விட்டு வேறு நிறுவனம் போயிடலாமா, மே மேலே வேற ப்ரொமோஷன் போகலாமான்ற சிந்தனை ஓடும்.
ம்
அதிகபட்சமாக சுய தொழில் பண்ணுறதுக்கு உண்டான ஆலோசனை செய்வாங்க. ரெண்டாவது, தங்களோட இல்லங்கள் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சீமந்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக அரங்கேறும்.
ம்
அது சம்மந்தப்பட்ட பத்திரிக்கை உங்களுக்கு வரும்.
ம்
அதே நேரத்தில் உங்களுக்கு உங்கள் மகளுக்கும் மகனுக்கும் வரன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது கைக்கூடி வரும்.
அருமை அருமை. கண்டிப்பா பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு ஒரு சுவாரஸ்யமா இருந்திருக்கும் உங்க பதிவு அப்படின்னு.
அதைப்பட்ட சிந்தனை உங்களுக்கு கண்டிப்பாக ஓடி இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ நேயர்களே, நீங்க வந்து ஜோதிட ரீதியா அடுத்து உங்களுக்கு என்ன நடக்கும், என்ன மாதிரி விஷயங்கள், அது படிப்பா இருக்கட்டும், பிஸ்னஸா இருக்கட்டும், இல்ல திருமண சம்பந்தமா இருக்கட்டும், எப்படி நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்பை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க சாருடைய நம்பருக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அவர்கிட்ட நீங்க ஜோதிட ஆலோசனை பெறலாம். அவர் உங்களுக்கு தரத்துக்கு காத்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அவருடைய எல்லா பதிவுகளும் அடுத்து நக நடக்க போற அந்த சம்பவங்களை கரெக்டா அழகா கணிச்சு சொல்றாரு. இதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். பார்த்துட்டு இருக்கவங்க அவர் சொன்ன மாதிரி சம்பவங்களை நீங்க வந்து மேற்கொண்டீங்கன்னா கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா பதிவிடுங்க. அது வந்து அவருக்கும் ஒரு உணர்ச்சி, அதாவது அவருக்கு ஒரு ஊக்கம் கொடுத்த மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து நமக்கு வந்து அவர் வந்து துல்லியமான பதிவு கொடுக்க, அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா. அனைவருக்கும் முருகன் துணைம்மா.